ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க? ஆ சரி, ஆ ஓகே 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 மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் கேட்டேன், அந்த மாதிரி பண்ணாதன்றேன். ஏன்னா நம்ம நம்ம ஹெல்த்தை நம்ம தானே பார்த்துக்கணும், சரியா? ஆ நம்ம ஹெல்த்தை நாம தான் பார்த்துக்கணும். ஆ இதே மாதிரி குடிச்சிருந்தா கை கால் நடுங்கும், ஒரு நாள் கை ஈத்துக்கும் கை ஈத்துக்கும். இதெல்லாம் அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. உன் குடும்பம் எக்கேடு கெட்ட கெட்டு குட்டிச்சோறானாலும் பிரச்சனை இல்லை. உனக்கும் உன் சரக்கு தான் முக்கியம் இல்லை மாப்பிள்ள?
அச்சரா பலே வெள்ளையத்தேவா ஆரம்பிச்சிட்டாங்களா?
இது குடிச்சா மாறுமா? குடிச்சா மாறுமா?
ஏய்
இது குடிச்சா மாறுமா?
என்னடா இது?
இது மாறுமா?
என்னடா இது? ஏய் என்னடா இது?
உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது நிறைய பிரச்சனைகள் இருக்கா? இல்ல கடன் பிரச்சனை இருக்கா? இல்ல பில்லி சூனியத்தால நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இனி கவலையப்பட வேணாம். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்ரீ துர்கா பவானி ஜோதிட நிலையம். இவங்க ஐம்பது வருஷத்துக்கு மேல ஜோதிடம் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உங்க முகத்தை பார்த்தே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்க பிரச்சனைக்கு உண்டான தீர்வு அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவங்க ஆந்திராவில் தலைமுறை தலைமுறையா ஜோதிடம் பார்க்குறாங்க. இவங்க மூணாவது தலைமுறை. இவங்க ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு இதுல எல்லாம் இவங்க ஆஃபீஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர் கொடுத்துட்றேன், இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் இவங்க சரி பண்ணி தருவாங்க.
நம்ம காட்டில் பிறந்ததுனால ஆதிவாசி கும்பிடுற தெய்வம் வந்து குலதெய்வம் துர்கா, வனதுர்காதேவின்னு சொல்லுவான். அந்த துர்காதேவி அருள்வாக்கந்து நம்ம சொல்கிறது. ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே வளர்ந்து பிறந்ததுனால அது எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் அது ஒரு ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது. குடும்ப பிரச்சனை இருக்கலாம், மனைவி கணவன் பிரச்சனை இருக்கலாம், பசங்க பேச்சு கேட்காம இருக்கலாம், படிப்பு சரியாக வராமல் இருக்கலாம், வீட்டுக்குள்ளே எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங்காது, எவ்வளோ வந்தாலும் ஒன்றுமே தெரியாது, வரது வர மாதிரியே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் எது இருந்தாலும் கூட அந்த துர்காதேவியை நாங்கள் கும்பிட்டு அந்த துர்காதேவி ஆசீர்வாதத்தில் நம்ம எல்லா விஷயங்களும் கூட சொல்லி அதுக்கு உண்டானது என்ன ப்ராப்ளம், இதனால இந்த ப்ராப்ளம் இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
பா எப்படிதான் குடிக்கிறீங்கன்னு தெரியலடா. எப்பா செம்ம நாத்தம் நாறுது, மானு குடிக்கிறீங்க. ஆ எப்ப மனுஷனாடா நீ எல்லாம்? பட்ட பகல்ல குடிக்கிற. ஐயோ உடம்புல சாக்கடை ஓடுதா இல்ல தண்ணி ஓடுதான்னு தெரியலையே. எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? உன்னால அந்த வீட்டுக்கு தான் பிரயோஜனமா இல்ல இந்த நாட்டுக்கு தான் பிரயோஜனமா?
ஆஹா.
ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க? ஆ சரி, ஆ ஓகே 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 மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் கேட்டேன், அந்த மாதிரி பண்ணாதன்றேன். ஏன்னா நம்ம நம்ம ஹெல்த்தை நம்ம தானே பார்த்துக்கணும், சரியா? ஆ நம்ம ஹெல்த்தை நாம தான் பார்த்துக்கணும். ஆ இதே மாதிரி குடிச்சிருந்தா கை கால் நடுங்கும், ஒரு நாள் கை ஈத்துக்கும் கை ஈத்துக்கும். இதெல்லாம் அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. உன் குடும்பம் எக்கேடு கெட்ட கெட்டி குட்டிச்சோறானாலும் பிரச்சனை இல்லை. உனக்கும் உன் சரக்கு தான் முக்கியம் இல்லை மாப்பிள்ள?
அச்சரா பலே வெள்ளையத்தேவா, ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. என்னடா வாழ்க்கையில நம்மலாம் என்ன வாழறது ஒரு வாழ்க்கை. உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்கடா மச்சான், உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்க. குடி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடி குடி, கொஞ்சம் லைட்டா குடிச்சுக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா மனுஷனா பிறந்தா குடிக்கணும் தான், தப்பு இல்லை. உடம்புல டாக்டர் சொல்லியிருக்கிறாரு ஆல்கஹால் கண்டென்ட் கொஞ்சம் இருக்கணும் தான் உடம்புல. என்ன பண்றது, வேற வழி இல்லை. நீ குடி மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை தப்பு இல்லை. ஏன்னா நம்மளால தான் அந்த நீ ஃபோன் பேசிட்டு இருக்கண்ணா,
யாரை பார்க்குற? நான் தானே பக்கத்தில் ஒன்று பிரச்சனை
நீ என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கண்ணா.
காலேஜ்
சரி ஓகேண்ணா. ஆமா மாப்பிள்ள குடி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நாட்டுக்கு தான் நல்லது செய்யறோம். நம்ம குடிச்சா நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வரி கட்டலாம், நம்மளால கவர்மெண்ட் ஓடும்ல. நீ நல்லா குடி மாப்பிள்ள.
அச்சரா
இங்க போன்ல மட்டும் என் ஃப்ரெண்டுக்கு நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா. ஆ இங்க ஒரு அண்ணன் பக்கத்துல உக்காந்து குடிச்சிட்டு இருக்காப்புல. நான் உன்னை கேட்கறது அவரை கே கேட்கறேன்னு நினைச்சுக்கிறாப்புல. இல்ல என் ஃப்ரெண்டு கிட்ட தான் உரிமையா பேச முடியும். என்ன என்ன சொல்றேன், ஃப்ரெண்டு கிட்ட தான் உரிமையா பேச முடியும். சரி மாப்பிள்ள நீ போடு போடு நீ போடு, என்கிட்ட என்ன எதுக்கு முறைச்சுன்னு இருக்கிற, போடு நீ போடு. அப்போ நல்லது லைட்டா சொன்னேன், அவ்வளவுதான்.
ஏப்பா அப்படி பாக்குற?
சாப்பிட்டியா? ஆ அம்மா நல்லா இருக்காங்களா? ஆ எப்படி தாண்டா இந்த சரக்கை குடிக்கிறீங்க? ஆ ஆ இல்லை இல்லை சைடிஷ் சாப்பிட்டா இறங்கிடும் போல இது அப்படிதான். ஓகே ஓகே மாப்பிள்ள, சரி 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 சரி. ஆ வீட்டில் எல்லாரும் கேட்டதை சொல்லு. ஆ ஆ இதை குடிக்கிறதுக்கு குடிக்கலாம் மாப்பிள்ள, குடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் அளவா சும்மா சீட்டிங் சீட்டிங், காலைல ஒரு கட்டிங், மதியம் ஒரு கட்டிங், நைட்டில் ஒரு கட்டிங், தூங்கும்போது ஒரு கட்டிங், அப்படியே படுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு போற வாரம் மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம்ல, இதுக்கு போற வாரம் மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம்ல, மூத்திரத்தை லபக்கு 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 லபக்குன்னு குடிக்கலாம்ல இந்த கருமத்தை குடிக்கிறதுக்கு.
இங்கே யாருக்கிட்ட பேசுங்க?
என்னாச்சுன்னா
நான் தானே சாரி சாப்பிட்டுங்க.
புரியல.
நான் தானே சாரி சாப்பிட்டுங்க.
ஓ நீங்க என்ன பண்ணிட்டு போன, நானும் என் ஃப்ரெண்டுக்கு கேக்குறேன்னா
உனக்கு நீ காசு கொடுத்தியா?
புரியல.
நீ காசு கொடுத்தியா?
நான் ஏன் காசு கொடுக்கணும்?
என் கை காசு போட்டு தானே குடிக்கிறான்.
குடிங்க
ஆ, நான் தானே வாங்கின்னு வந்து உட்காந்து குடிக்கிறான். நீ நீ யார்கிட்ட பேசின்னு வந்த?
அதுக்கு என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேண்ணா, என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன்.
யாரை பற்றி பேசினு? ஆ
நீங்க எதுவும் தப்பா அண்ணா என்னண்ணா என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன், உங்ககிட்ட எதுவும் பேசல.
தம்பி, இது மரியாதை இல்லை. அப்பால போ. போ.
நீங்க குடிங்க, குடிச்சு அழிச்சு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
ஏன் உடம்பு தானே?
ஆமா உடம்பு தானே, நான் சும்மா தானே ஃபோன் பேசிட்டு இருக்கேன்.
போ.
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் என்னன்னா
இது நல்லதில்லை
அவ்வளோ திமிரு உனக்குடா மச்சான், திமிரு அப்படியே காலில இருந்து தலை வரைக்கும் இருக்கு. ஆ
தம்பி, இது நல்லதில்லை. போ, எழுந்துரு.
சரி மச்சான், நீ குடி மச்சான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது தமிழ்நாட்டுல.
என்னடா
இல்லைண்ணா நீங்க குடிக்கிறீங்க, என் கண்ணு முன்னால குடிக்கிறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா நீங்க குடிக்கிறது. நீங்க ஒரு மனிதன் இருண்ணா, எப்படிண்ணா இங்க நீங்களே சொல்லுங்க மச்சான். இரு மச்சான், இப்ப நீங்க குடிக்கிறீங்க, உங்க உடம்பு ஹெல்த் என்ன ஆகுறது? இப்ப நீங்க நல்லா இருக்கிறீங்க,
நல்லா தாண்டா இருக்கேன். குடிச்சாலும் நல்லா தாண்டா இருக்கிறான்.
அது உங்களுக்கு தெரியாதுன்னா அந்த பேய் பிசாசு உங்களை தாண்டி உங்களை நாடி
ஆ ஏய் ஏந்திரா, போடா போடா. மனுஷன் குடிக்க விடுற எங்கண்ணா? ஆ
சொல்றேண்ணா, உங்களுக்கு வந்து இப்ப தெரியாது, உங்க உள்ள இருக்கிற ஒரு தீய சக்தி இதை பண்ண வைக்குதுண்ணா.
ஆ
உங்க உடம்புக்குள்ள இருக்கிற சாத்தானை வெளியே அனுப்புன ஃபர்ஸ்ட், அதை ஃபர்ஸ்ட் வெளியே எடுத்து
ம் ஏய் போடா, கம்முனு குடிக்கணும்.
அதை வச்சு வெளியேத்திட்டு
போடா, ஏந்து போ, அப்பால போ.
குடினா குடிச்சு உன் உடம்ப கெடுத்துக்குண்ணா.
கம்முன்னு போடா. யா மணி நேரம் யார்கிட்ட பேசியிருந்தா?
ஆ உங்ககிட்ட தானே பேசின்னு இருக்கிறான்.
மணி நேரம் யார்கிட்ட பேசிருந்து பேசின்னு போ.
இதை வை
யார் மணி நேரம் என்னதான் கேட்டு இருந்தே நீ? ஆ
நோ, என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு சரிண்ணா. ஒரு தம்பி சொன்னா கேட்க மாட்டேண்ணா. ஒரு தம்பி ஒரு தம்பி
கேட்க முடியாதா? போடா, கேட்க முடியாதா? போடா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நோ, நாம சின்ன வயசுல எதுக்குன்னா நான் படி பள்ளிக்கூடத்துக்கு போய்க்கிறோம். எதுக்கு நான் போயிடும்? ஒழுக்கத்தை ஒழுக்கம் விழுக்கம் தரலாம், ஒழுக்கம் உயிரினில் ஓமப்படுன்னு எங்க திருவள்ளுவர் சொல்லுகிறாரா இல்லையாண்ணா? இந்த மாதிரி குடிச்சு இருந்தா எப்ப நான் குடும்பம் விளங்கும்?
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ஆ
ஏய், எனக்கு குடிக்க விட்றா, டென்ஷன் ஆகுதுடா. குடிக்க விடுங்களா? என்னதான் நினச்சின்னு உனக்கு? என்னதான் பிரச்சனை?
எனக்கு நீ குடிக்க கூடாதுண்ணா.
நான் குடிப்போம், எனக்கு குடிக்கணும்.
நீ நோ மனசாட்சி தொட்டு சொல்லணும். ஒரு தம்பியா நினைச்சு நீங்க குடிக்க மாட்டேன்னா இது எடுக்கிற, இது லபக்கு லபக்குன்னு குடிக்கிற, இதுல எப்ப நான் போதை வருது? போதை இது குடிச்சேன்னா நீ எப்படி நீ வந்து மைண்டு மாறுது எனக்கு தெரிஞ்சாகணும். இதை குடிச்சா மைண்டு மாறுமா?
ஆமா, குடிச்சாதான்.
எப்படி மாறும்? இதை குடிச்சா மாறுமா? குடிச்சா மாறுமா?
ஏய் என்னடா இது?
இது குடிச்சா மாறுமா? இது மாறுமா?
என்னடா இது? ஏய் என்னடா இது? ஏய் என்னடா இது? ஏய் ஏய் என்னடா இது? என்னடா இது? என்னடா இது? ஏய் ஏய் என்னடா என்னடா?
இன்னும் என்னாச்சுன்னா நீ குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தானே இவ்வளவு பண்றேன் நானு.
எனக்கு சரக்கு வேணும்.
சரக்கு நோ எப்படின்னா அதை குடிக்கிறீங்க? நாத்தம் புடிச்சு நாத்தம் அடி.
ஏய் எனக்கு சரக்கு வேணும்ன்றல, அடிக்கும். சரக்கு வாங்க, சரக்கு எங்க?
இந்த
ஏன் எனக்கு சரக்கு வரல. சரக்கு தான்.
வர.
ஏய் ஏய்.